தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மருதாடு அருகில் 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த தார் சாலை ஜல்லி ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது பஞ்சாயத்தில் பொது வழி பாதையாக 30 அடி வழித்தடம். பின்னாடி இருக்கிற லேண்டுக்கெலாம் போதுங்க. இதனுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு 30 அடி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் ஒரு 50 அடி வருது. இடம் ஸ்கொயராக இருக்குங்க. இடம் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். ஆனால் மண் பார்த்திங்கன்னா புஞ்சை ரெட் சாயில் மண் தாங்க. இங்கே இடம் வந்து ஒரு 50 அடியில் 50 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஒரு சென்டின் விலை 30,000 ரூபாய் சொல்கிறாரு. மருதாடு பைபாஸ்லேருந்து நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. மிஸ் பண்ணாதீங்க. 50 அடி ஃப்ரண்டேஜுங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது. இடம் சுத்தம் பண்ணிட்டா தெளிவாகிடுங்க. புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு 30,000 ரூபா சொல்கிறாருங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு வந்து 30,000 ரூபா சொல்கிறாரு. 30 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் வரும். வந்தவாசி 10 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 75 கிலோமீட்டர் வருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். 50 அடி ஃப்ரண்டேஜுங்க. 30 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 30,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.